மழையால நேத்து ஆப்கானிஸ்தான் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையிலான ஆட்டம் ரத்து செய்யப்பட்டிருந்தது. ஸோ ரத்து ஆனாலும் ஆஸ்திரேலியா அவங்க என்னமோ பார்த்தீங்கன்னா செமிஃபைனல்ஸ்க்கு உள்ள நுழைஞ்சிட்டாங்க. ஆனால் பாவம் ஆப்கானிஸ்தான் அணி அவங்களால தான் இந்த மேட்ச் ரத்து ஆனதை தொடர்ந்து செமிஃபைனல்ஸ்க்கு குவாலிஃபை ஆக முடியல. இப்படி இருக்க மைதானத்தில் இருந்த பாகிஸ்தான் ரசிகர்கள் ஒரு சில பேர் ஆப்கானிஸ்தான் அவங்க செமிஃபைனல்ஸ்க்கு உள்ள வர முடியல அப்படின்னு தெரிஞ்சதுமே மைதானத்திலேயே பயங்கரமா அவங்க கொண்டாடி இருக்காங்க. அதாவது ஆரம்பத்துல இருந்தே ஆப்கானிஸ்தானுக்கு நம்ம இந்திய ரசிகர்கள் பயங்கரமா சப்போர்ட் பண்றது பாகிஸ்தான் அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு தான் சொல்லணும். பத்தாக்குறைக்கு ஆப்கானிஸ்தான் பிளேயர்கள் அவங்களும் ஜெயிச்சதுமே இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இந்தியன் பிளாகை எல்லாமே கையில வச்சுக்கிட்டு அவங்களும் செலிப்ரேஷன்ல ஈடுபட்டிருந்தாங்க. இதனால ஆப்கானிஸ்தான் கண்டிப்பா ஆஸ்திரேலியாவை தோற்கடிக்க கூடாது, ஆப்கானிஸ்தான் செமிஃபைனல்ஸ்க்கு போகக்கூடாது அப்படின்னு கங்கணம் கட்டிக்கிட்டு நேற்றைய ஆட்டத்தை பார்க்கறதுக்காகவே ஒரு சில பாகிஸ்தான் பிளேயர்கள் மைதானத்துக்கு வந்திருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருமே எதிர்பார்த்தது போல மேட்ச் ரத்து ஆனது மட்டும் இல்லாம ஆப்கானிஸ்தான் அவங்களும் செமிஃபைனல்ஸ்க்கு உள்ள வர முடியாத நிலைமை தான் தற்போது இருக்கு. இதனால மைதானத்திலேயே பாகிஸ்தான் ரசிகர்கள் பாகிஸ்தான் கொடியை அசைச்சு அசைச்சு ஆப்கானிஸ்தான் அணியின் பிளேயர்களுக்கு முன்னாடியே அவங்க கொண்டாடி இருக்காங்க. அந்த நேரத்தில் ரஷித் கான் அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்த டிராவிஸ் ஹெட் அவரும் பாத்தீங்கன்னா கவனிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா இந்த மேட்ச்ல பாத்தீங்கன்னா அதிகபட்ச ரன் எடுத்தது டிராவிஸ் ஹெட் அவர் தான் ஆஸ்திரேலியாவுக்காக. அதுக்காக டிராவிஸ் ஹெட் அவர்கிட்ட பேட்டி எடுக்கப்பட்டிருந்தது. அப்ப பேச வந்திருந்த டிராவிஸ் ஹெட், இந்த ஆட்டம் டிரா ஆகியிருந்தாலும் எங்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு வெற்றி தான், நாங்க செமிஃபைனல்ஸ்க்கு குவாலிஃபை ஆயிட்டோம், அதனால இந்த வெற்றியை நாங்க தான் கொண்டாடணும். சம்பந்தமே இல்லாம பாகிஸ்தான் ரசிகர்கள், பாகிஸ்தான் ஜாம்பவான்கள் எல்லாருமே நீங்க எதுக்கு எங்களுடைய இந்த வெற்றியை கொண்டாடுறீங்க அப்படிங்கிற மாதிரி அங்க டிராவிஸ் ஹெட் பாத்தீங்கன்னா ரசிகர்கள் அதே போல ஜாம்பவான்கள் எல்லார்கிட்டயுமே இந்த கேள்வியை டிராவிஸ் ஹெட் அவர் எழுப்பியிருக்காரு. ஸோ அதனை தொடர்ந்து நம்ம இந்தியா செமிஃபைனல்ஸ்ல ஏறக்குறைய ஆஸ்திரேலியா அவங்க கிட்ட மோதத்துக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சுச்சுவேஷனும் அதற்கு தகுந்த மாதிரி தான் கூடி வருது. அதனால டிராவிஸ் ஹெட் செமிஃபைனலில் நாங்கள் இந்தியாவை தான் சந்திக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி அவர் இந்தியன் பிளாகை கையில எடுத்து அசைச்சு காமிச்சு நாங்கள் இந்தியாவை செமிஃபைனலில் சமாளிக்க போறோம், நாங்கள் ஜெயிப்போம் அப்படிங்கிற மாதிரி டிராவிஸ் ஹெட் அந்த இடத்துல இந்தியன் பிளாகை அவர் அப்படின்னு நினைச்சு தான் அசைச்சாரு. ஆனால் அங்கே இருந்த செக்யூரிட்டி உடனடியாக அங்கே வந்து எதுக்காக இந்தியன் பிளாகை நீங்கள் ஆட்டுறீங்க அப்படிங்கிற மாதிரி டிராவிஸ் ஹெட் அவர்கிட்ட கடுமையாக நடந்திருக்காரு. ஸோ முன்னதாக ஆப்கானிஸ்தான் பிளேயர்கள், அதை தொடர்ந்து தற்போது ஆஸ்திரேலியா பிளேயர்கள் அவங்களும் நம்ம இந்தியன் பிளாகை எடுத்து அவங்க கையில ஆட்டி அசைச்சிருக்கிறது தற்போது வைரல் ஆகிக்கிட்டு வருது. அதே போல ஆஸ்திரேலியாவை நம்ம இந்தியா செமிஃபைனல்ல எதிர்கொண்டோம்னா நம்ம இந்தியா ஜெயிப்பாங்களா? உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.